ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி என்னுள்ளே இருந்து என்னை பேச வைக்கட்டும். என்னை பெற்றவர்களுக்கும் என்னை வளர்த்தவர்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடத்தில் இன்றைய வகுப்பின் பாடம் எந்த வியாபாரம் செய்யலாம். எந்த வியாபாரம்? நிறைய பேர் சார் நான் வந்து இந்த படிப்பு படிச்சிருக்கேன், நான் படித்து முடிச்சாச்சு, இப்போ நான் வந்து ஜாபுக்கு போகலாமா, வேலைக்கு போகலாமா, இல்லை வியாபாரம் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாங்க. நிறைய பேர் வேலைக்கு போ இது பண்ணும்போது எனக்கு ப படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, ஆனால் நான் வியாபாரம் பண்ணலான் இருக்கேன், அது மாதிரி பண்ணால் என்ன மாதிரி வியாபாரம் பண்ணலாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கன்சல்டேஷனுக்கு வருவாங்க. அப்போது சரி இதையே ஒரு ம மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்குமே சொல்லாமே அப்படின்ற ஒரு அர்த்தத்தில் இப்போ நம்ம இந்த யூடியூப் வீடியோவை வழங்குகிறோம். இப்போது இது வந்து ஒரு உதாரண ஜாதகத்தை சொல்கிறேன். இதுபடி அவரவர்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்த்து நீங்கள் எந்த வியாபாரம் செய்யலாம், வியாபாரம் செய்வதாக இருந்தால் எந்த வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். வேலைக்கு போவதாக இருந்தால் எந்த மாதிரி வேலைக்கு போகிறதுன்றதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிளேலிஸ்டில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து வியாபாரம் பொறுத்தவரையும் எந்த வியாபாரம் செய்யலாம். உதாரண ஜாதகம், லக்னம் துலாம் ராசியில் அமைஞ்சிருக்கு, விருச்சிக ராசியிலே சுக்கிரன், தனுசு ராசியிலே சூரியனும் புதனும், மகரம் ராசியிலே கேது, கும்பம் ராசியிலே சந்திரன், கடகம் ராசியிலே குரு ராகு, சிம்மம் ராசியிலே சனி, செவ்வாய் கன்னி ராசியிலே பன்னெண்டாவது ஸ்தானத்துல. இப்போ இந்த ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு நாம எந்த வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்க போறோம். வியாபாரம் அப்படின்னாலும் சரி, வேலை ஜாப் அதுக்கும் சரி, நாம பார்க்கக்கூடிய இடம் பத்தாவது ஸ்தானம். பத்தாவது லக்னத்திலேருந்து பத்தாவது இடம் என்ன அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு முன்னால நாம என்ன பார்க்கணும்னா நம்மளுடைய பூர்வ புண்ணியம் எப்படி இருக்கு, பூர்வ புண்ணிய ஸ்தானம் எப்படி இருக்கு, நல்லதாக இருக்கா கெடுதலாக இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னு கேட்டா நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லதாக இருந்து வியாபாரம் நம்ம பண்ண ஆரம்பிச்சா வியாபாரம் ஆரம்பத்திலேருந்து உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். அடுத்து நாம நம்மளுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் இதில் கெட்டு இருந்து அதுக்கப்புறமா வியாபாரம் பண்ணியிருந்தாலும் அது வந்து அதோடைய பாதிப்புகளை கொடுக்கும். இதனால இப்போ நம்ம இங்கே பூர்வ புண்ணியஸ்தானம் அஞ்சாவது இடம், லக்னத்திலேருந்து அஞ்சாவது இடம் பார்க்கும்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது சந்திரன். இங்கே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சந்திரன் இருக்கார். சந்திரன் வந்து சுபகிரகம் அப்படின்னு சொல்லும்போது வளர்பிறை சந்திரனாக இருந்தால் சுபகிரகம், தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அசுபகிரகம். சந்திரன்லேயே ரெண்டு வகை இருக்கு. அது சுக்லபக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்பிறையிலே ஜாதகர் பிறந்திருந்தால் அது சுபகிரகம். கிருஷ்ணபக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேய்பிறையிலே அந்த ஜாதகர் பிறந்திருந்தால் அது அந்த சந்திரன் அசுபர். இந்த கண்ணோட்டத்தில் இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம் அப்படின்னும் போது வளர்பிறை சந்திரனாக இருக்கிற பட்சத்தினாலே இவர் தொழில் நன்றாக இருக்கும்னு சொல்லலாம். கிருஷ்ணபக்ஷமாக இருக்கிற பட்சத்தில் இவருக்கு இந்த தொழில் சரியா வராது. அதாவது செய்யலாம், அதுக்கு முன்னாலே இவருக்கு உண்டான அந்த பாவ கணக்கெல்லாம் தீர்க்கணும். அதுக்கு பாவ கணக்குன்றது என்னென்ன வகையில பாவம் வந்திருக்கு அப்படின்னு பூர்வ ஜென்ம பாவம் வந்திருக்கிறதுனா அது எந்த பர்பஸ்ல வந்திருக்குன்றத தெரியும். அதை ஜாதகம் மூலமாக எங்களை மாதிரி இருக்கிற ஜோசியர்கள் பார்த்து இந்த காரணத்தினால தான் உங்களுக்கு பாவ கணக்கு ஏறி இருக்கு. அதாவது சில பேர் வந்து மனைவி இருக்கும்போதே மற்றொரு பெண்ணை பார்த்து அவர்களுடைய இதுவா இருக்கிறது, கோவில் சொத்துக்களை அபகரிக்கிறது, அது மாதிரி நிறைய மற்றவங்களுக்கெல்லாம் தன்னுடைய சகோதரன் சகோதரி இவங்களை வந்து ஏமாத்துறது, அம்மா அப்பாவுக்கு மதிப்பு கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் சில பாவங்கள்லாம் இதுல பாவ கணக்குல ஏறி போய் நிற்கும். அது வந்து எங்களை மாதிரி இருக்கிற ஜோசியர்கள் இது எந்த காரணத்தினாலே இவருக்கு பாவ கணக்கு சேர்ந்துருக்கு அப்படின்றத தெரியும். நாங்க அதை பார்த்துட்டு இந்த மாதிரி கணக்குல இருக்கு, இந்த இதுக்கு உண்டான பரிகாரத்தை நீங்க செஞ்சிட்டீங்கன்னா, ரெமிடிஸ் பரிகாரம்னு சொல்றதை விட அதுக்கு உண்டான நிவர்த்தி பூஜைகளை செய்துவிட்டால் உங்களுக்கு அந்த பாவ கணக்கு முழுவதுமாக தீருமா அப்படின்னு ஏற்கனவே நம்ம போன வீடியோஸ்ல சொல்லியிருக்கோம். ஒரு பாவம் அப்படின்றது முழுவதுமாக தீருமா அப்படின்னா அதோடைய தாக்கம் வந்து கண்டிப்பாக மூணுலேருந்து அஞ்சு சதவீதம் இருக்கும். உங்களுக்கு நூறு சதவிகிதத்திலேருந்து தொண்ணூத்தி ஏழு சதவீதம் உங்களுக்கு பா அந்த பாவங்கள் தீர்ந்துவிடும்.
அகன்று உங்க ஒரு மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் தான் அதோடைய தாக்கம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதனால இப்படி இந்த பார்த்துட்டு நம்ம இங்கே வரோம், பத்தாவது ஸ்தானத்துக்கு வரோம். இந்த துலாம் லக்னத்துக்கு பத்தாவது இடம் அப்படின்றது கடகம் ராசி. கடகம் ராசி அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன் இருக்கக்கூடிய இடம் எங்க? கும்பம். கும்பம் யாருடைய வீடு? சனியோடைய வீடு. அப்போ இந்த சனீஸ்வரர் இருக்கிற வீட்டில், சனியோ சனீஸ்வரருடைய வீட்டில் சந்திரன் இருக்கார். அப்போ இதுக்கு பேர் என்ன? புனர்பூ தோஷம். இந்த புனர்பூ தோஷம் நிவர்த்திகளை செய்தால் ஒழிய இவர் வியாபாரம் செய்தால் அவருக்கு லாபம் வருமா என்றால் வராது. லாபம் வருமா என்றால் வராது. அப்போ முதல்ல இவர் வந்து புனர்பூ தோஷ நிவர்த்தி பூஜைகளை செய்யணும். நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா அது செஞ்சிடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற கிரகம் என்ன, எந்த தொழில் செய்யலாம், எந்த வியாபாரம் செய்யலாம் அப்படின்னும் போது இங்க இருக்கிற கிரகம் வந்து குரு ராகு ரெண்டு பேர் இருக்காங்க. குரு அப்படின்றவருடைய காரகத்தன்மை என்ன அப்படின்னா டீச்சிங், போதனைகள். அப்போ இவர் வந்து ஒரு பாடம் சொல்லி கொடுக்கலாம், ஒரு டியூஷன் மாதிரி சொல்லி கொடுக்கலாம், ஒரு ஸ்கூல் நடத்தலாம், ஒரு ஸ்கூல் மாதிரி நடத்தி பண்ணலாம். ஒரு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கூட ஒருத்தனை வந்து உதவாக்கற உதவாக்கறன்னு சொல்லுவாங்க. ஒன்றுமே படிக்க மாட்டான், ஒன்றுமே செய்ய மாட்டான், ஒரு வேலைக்கும் போக மாட்டான் அப்படி இப்படின்னுவாங்க. அவர் வந்து ஒரு பொண்ணை காதலிப்பார். அதுக்கப்புறமா அந்த காதலிக்கிற சமயத்தில் கூட அங்கே அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு போகும்போது அவங்க அப்பா தம்பி சொல்லுப்பா சொல்லுப்பா அப்படின்னுவாரு. கூல்ட்ரிங்க் குடிக்கிட்டு போதே அப்புறம் தம்பி என்ன வேலை செய்றீங்க அப்படின்னும் போது அவருக்கு புறையேறும். நான் என்ன சொல்றேன்றதுக்காக உங்களுக்கு அந்த படத்தை சொல்றேன். அதுக்காக அப்ப என்ன ஆகும், அவர் வந்து ஒரு சேலஞ்சா நாம வந்து ஒரு வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி அவருடைய நண்பர் ஒரு முடி திருத்துற ஆள், அவரைய வச்சுக்கிட்டு நாம வந்து ஒரு சேலஞ்சு அப்படின்னு சொல்லி சேலஞ்சு டுட்டோரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் டுட்டோரியல் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்டிடியூட் ஆரம்பிப்பார். பின்ன பிற்காலத்தில் அது சக்சஸ்ஃபுல்லாக வரும். அதை மாதிரி இவர் ஒரு சேலஞ்சு டுட்டோரியல் மாதிரி ஏதாவது சம் பாட ஸ்கூல் மாதிரியோ ஒரு கிளாஸஸ் மாதிரியோ டியூஷன் மாதிரியோ டியூஷன் சென்டர், டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூட், என்ன ஏதோ ஒன்று இவருக்கு என்ன ஒரு நாலேஜ் இருக்கோ அதை இன்னும் நாலஞ்சு பேரை அமைச்சுக்கிட்டு ஒரு இது மாதிரி டியூட்டோரியல் மாதிரி அதை மாதிரி பண்ணலாம். போதனைகள் கொடுக்கறதுக்கு உண்டான வியாபாரம் பிஸ்னஸ் அதை செய்யலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குரு அப்படின்றவர், அவருக்கு ஒரு பேர் ஒன்று இருக்கு, என்ன சொல்லுங்க பார்க்கலாம்? பொன்னன், கோல்டு. ஒரு ஜுவல்லரி ஜுவல்லரி ஷாப் வைக்கலாம், அதுவும் ஒரு பிஸ்னஸ். இதெல்லாம் வந்து இவருக்கு நல்ல ஒரு அதில் நாலேஜ். இப்போலாம் பார்த்தீங்கன்னா தங்க தங்கம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா, அதுக்கு அதுக்கு வந்து தனியாக ஒரு கிளாஸஸ்லாம் நடத்துகிறாங்க. சம் அமௌண்ட்டு, நாமினல் அமௌண்ட் ஒன்று வா வாங்கிட்டு அதை சொல்லி கொடுக்குறாங்க. செய்கூலினா என்ன, சேதாரம்னா என்ன, அது எப்படி கணக்கிடுறாங்க. ஒரு ஒரு பொருள் வந்து இப்போ தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா டெய்லி கூடிட்டு இருக்கோம், திடீர்னு இறங்கும், அதை மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, பவுனுக்கு எட்நூறு ரூபாய் கிட்ட குறைஞ்சிருக்கு. அதை மாதிரி நம்ம வந்து அதில் ஒரு அப்டேஷன், நாலேஜ் அப்டேஷன் வச்சுக்கணும். அது அப்படியே நம்ம என்னைக்கோ ஒரு நாள் படிச்சதை வச்சு அதை அப்படியே வச்சுக்க கூடாது. நாலேஜ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த தங்க வியாபாரம் பண்ணும்போது சக்சஸ்ஃபுல்லாக இவர் இருப்பார். அடுத்ததாக ராகு கிரகம் இருக்கார். ராகு அப்படின்னாலே இவர் வந்து ஃபாரின் பேஸ்டு, ஒரு வெளிநாடு வெளிநாடு வெளி மாநிலம். அந்த இப்போ வெளி மாநிலத்திலேருந்து ஒரு கேரளாவில் ஒருத்தவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கேரளாலேயே வியாபாரம் பண்ணுறதை விட தமிழ்நாடு, ஆந்திரா இந்த மாதிரி இடத்துக்கு வந்து அவங்க வந்து வியாபாரம் பண்ணால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜாதகர், இதை மாதிரி ஜாதகர் இதே இடத்துல குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுறேன்னு சொல்கிறான் பாருங்க, அப்படி இருக்கக்கூடாது. அவங்க வந்து வெளி மாநிலமோ வெளி இடத்துக்கோ, இப்போ சேம் பிளேஸ், ஃபார் எக்ஸாம்பிள் சென்னைன்னு வச்சுக்கோங்க. சென்னை அப்படின்னா அதில் சவுத் சென்னை இருக்குது, நார்த் சென்னை இருக்குது, அப்படிலாம் இருக்குது. இப்போ நார்த்தில் இருக்கிறவங்க நான் நார்த்துக்குள்ளேயே குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுவேன்னு சொல்லி அங்கேயே ஒரு வியாபாரத்தை தொடங்கினா அது சக்ஸஸ்ஃபுல்லாக வருமான்றதை விட Rahu, that is other than that place, நார்த்லேருந்து சவுத்துக்கு போகலாம், அதர் மாநிலம் வேற ஒரு மாநிலத்துக்கு போய் பண்ணலாம். இல்லை ஃபாரின் கொலாபரேஷன்ஸ், அந்த மேல்நாட்டோடைய கொலாபரேஷன்ஸை வச்சுக்கிட்டு அந்த வியாபாரத்தை இங்கே செய்யலாம். அதை மாதிரிலாம் செய்யும்போது இந்த ஜாதகர் உடைய வியாபாரம் எப்படி இருக்கும்? நல்ல லாபகரமாக இருக்கும். இப்போ லாபஸ்தானத்தை நம்ம பார்த்துடலாம். லாபஸ்தானம் பார்க்கும்போது அடுத்தது எங்க இருக்கு? லாபஸ்தானத்துல யாருடைய வீடு? சூரியனுடைய வீடு. சூரியனுடைய வீட்டில் யார் இருக்கா? பகை கிரகமான சனீஸ்வரர் இருக்கார். அப்போ அப்ப அதுக்கு என்ன பண்ணணும்? லாபம் நம்மளுக்கு ஒரு வியாபாரம்னு ஒன்று ஆரம்பிச்சாச்சு. அப்போ நமக்கு லாபம், வியாபாரம் வந்து நஷ்டத்துக்காக ஆரம்பி பண்றது இல்லை, லாபத்துக்காக பண்றது. லாபஸ்தானத்துல அவருடைய பிறப்பு ஜாதகத்துல சனி இருக்கார். அப்போ இதுக்கு உண்டான பிரீதி என்ன பண்ணணும் அப்படின்னா, சனி உண்டான சனி தோஷத்துக்கு அவருக்கு என்ன தானியம் கொடுக்கணும் அப்படின்னா கருப்பு எள். அதுக்கு மாதிரி கருப்பு எள்ளில் செய்த உணவு அதை ஒரு உணவு பொட்டலமாக கொடுக்கலாம். அதை மாதிரி கோவில்களில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். இதை மாதிரி பண்ணி சனியோடைய கோபத்தை குறைப்பது நல்லது. அப்படி கோபத்தை குறைக்கும் போது அவருடைய வயதுக்கு ஏற்றபடி மங்கு சனியாக இருந்தால் திருநள்ளாறு போகிறதும், பொங்கு சனியாக இருந்தால் திருக்கொள்ளிக்காடு அந்த இடத்துக்கு போய் உண்டான அவரை வணங்கி வருவது நல்லது. அது மாதிரி இவருக்கு உண்டான ரத்தனம் நீலம், அந்த நீல ரத்தனத்தை இவர் போட்டா அப்ப இவர் சாந்தமாயிடுவார். தன்னுடைய ரத்தனம் நீலம் அது வந்து இந்த ஜாதகர் கை விரல்களில் போட்டால் அது வந்து இவருக்கு நல்லதாக இருக்கும். அது பார்த்து செய்யணும். அது அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ரத்தனம் அணிவது வந்து எல்லாருமே ராசிக்கல் மோதிரம் அப்படின்வாங்க. ராசிக்கல் மோதிரம் அப்படின்னா இங்க சந்திரன் இங்க இருக்கார். சந்திரன் சந்திரன் வந்து இங்க கும்பராசியில இருக்கார். தெரிஞ்சோ தெரியாமையோ இவருக்கு இங்க நீலம் சரியா வந்துருது இந்த ஜாதகருக்கு. ஆனா மற்றவங்களுக்கு மற்ற சிம்ம ராசின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, சிம்ம ராசிக்கு உண்டான ரத்னம் மாணிக்கம், அந்த மாணிக்கம் கல்லை தேடிட்டு போவாங்க இங்க சிம்ம ராசி அப்படின்ற மாதிரி இருந்தா. ஆனா அந்த தொழில்னு வரும்போது அதுக்கு உண்டான கல் அணிந்து அந்த இதை பண்ணா கண்டிப்பாக இவருக்கு லாபம், நல்ல லாபம் கிடைக்கும், அபரிமிதமான லாபம் கிடைக்கும். இப்ப பாருங்க, நகை கடைகள் எடுத்துக்கோங்க, எவ்வளவோ நகை கடைகள் இருக்கு. ஒவ்வொரு சிட்டிலையும் பல விதமான நகை கடைகள் இருக்கு. ஒவ்வொரு சிட்டிலையும் பலவிதமான ஹோட்டல்கள் பக்கத்து பக்கத்துல இருக்கு. எல்லாமே வியாபாரம் தான், போட்டி காம்படிஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இருந்தாலும் ஒரு சில பேர் நல்ல அபரிமிதமான வெற்றி அடையறாங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டா, அதாவது நிறைய பேர் நினைச்சுப்பாங்க அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துல இது வராங்கன்னு. எல்லாருமே ஒரு ஜோசியர் கிட்ட ஒரு ஆலோசனை வாங்கிட்டு தான் செய்வாங்க. அப்படி ஆலோசனை வாங்கிட்டு செய்யும் போது அவர் சொல்லுவார், இதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு. அந்த சக்சஸ்ஃபுல் வந்து அதுக்கு ஏற்றபடி கிடைக்கும் அப்படின்றத சொல்லி இந்த எந்த வியாபாரம் செய்யலாம் அப்படின்ற இந்த யூடியூப் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்க இதை இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. அடுத்தபடியாக லைக் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த யூடியூப் வகுப்பில் சந்திப்போம். நன்றி.